வயிறு நிறைய உண்டுவிட்டு அமர்ந்து தியானத்தில் ஈடுபட முடியாது. காலை, மாலை, இரவு என்று எந்த நேரம் வேண்டுமானாலும் அதை செய்யலாம். நீங்கள் தியானத்தின் போது என்னாகிறது? நமக்குள் இருக்கின்ற அந்த ஆத்ம பலம் என்பது அதிகரிக்கிறது. தியானத்தினால் நாம் நமக்குள்ளே சென்றும் நம்மோடு தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும். அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தோடும் நாம் தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும். எப்படி என்றால், நம்முடைய உடம்பில் ஏற்படுகின்ற அந்த நேர்மறையான அதிர்வுகள் மூலமாக. அந்த மக்கள் அனைவருமே விரும்புவது என்ன? சாந்தியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அதுதானே. அந்த சாந்தியை அடைவதற்கு சரீரம் மிகவும் அவசியம். அந்த சரீரம் இருந்தால்தானே நம்மால் தியானத்திலே அமர முடியும். தியானத்தின் போது என்னாகிறது? நமக்குள் இருக்கின்ற அந்த ஆத்ம பலம் என்பது அதிகரிக்கிறது. தியானத்தினால் நாம் நமக்குள்ளே சென்றும் நம்மோடு தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும். அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தோடும் நாம் தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும். எப்படி என்றால்,